இதெல்லாம் சினிமா நடிக்கிறான் நான் சாப்பிட்டேன் இன்ஸ்டாகிராம்ல செல்ஃபி எடுத்துட்டேன் நான் வந்து கீ சாப்பிட்டு நான் சினிமா நடிக்கிறான் ஒரு சாதாரண மனுஷன் என்ன சொல்றோமோ எப்போ சொல்றோமோ சொல்றோம் சொல்லிட்டுதான் தலைவா சினிமா நடிக்கிறதா வீட்ல இருந்து கிளம்பா பேசுறாங்க ஏர்போர்ட்டுக்குள்ள வந்தா பேசுறாங்க எப்படி கை காட்டுறாங்க பேப்பரத்துக்கு அந்த மாதிரி பண்ண முடியுமா கோயம் சொல்லி பேச போறது இல்லை எப்ப பேசுறோம் நான் என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நாளும் பெண்கள் நாள தான் பாக்குறேன் நான் ஒரு நாளை சிறப்பாலாம் நான் பார்க்கறது கிடையாது அதாவது தனிமைப்படுத்துற மாதிரி ஒரு இது எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்களே நான் வாழ்த்து சொல்றேன் பட் என் மனசுல அப்படி கிடையாது முன்னூத்தி நாட்களும் பெண்களுக்கான தான் நான் பார்க்குறேன் அதனால உமன்ஸ் டே வாழ்த்துக்கள் பெண்கள் வாழ்த்துக்கள் என்று சொல்வதை நான் தவிர்க்கணும்னு நினைக்கிறேன் காரணம் எல்லா நாளும் பெண்களுக்கான நாட்கள் காரணம் ஒரு காலத்தில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க பெண்களுக்கு வந்து தூக்கி விடுங்கன்னு சொல்றதெல்லாம் மாறி இன்னைக்கு மாறி இன்னைக்கு வந்து பெண்கள் தான் இந்தியாவை முன்னிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள் அந்த அளவுக்கு நம்முடைய நாடு மாறி இருக்கிறது அதனால் நம்முடைய சகோதரிகள் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும் அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் உங்களுக்கு பெண்களுக்கான நாட்கள் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்கான நாட்கள் மேற்கத்திய பழக்கம் அவங்க அந்த காலத்தில் அந்த ஓட்டிங் ரைட்ஸு அதுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு அமளியர்கள் வந்து ஒரு பெரிய சண்டை நடந்தது அதை அப்படியே கொண்டு வந்துட்டாங்க அதனால் எல்லா சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த நாள் நன்றாக இருக்குது சார் மகளிர் மகளிர் தினத்தன்று இன்றைக்கு சமையல் எரிவாயுலையும் நூறு ரூபாய் குறைத்திருக்கிறதாக மோடி அவர்கள் பதிவு பண்ணாங்க இந்த நாளுக்கும் அதுக்கு தொடர்பு உண்டா இல்லை மக்களுக்கு எல்லாருக்கும் பயன்படுத்தும் என்ன பிரதமர் அவரை பொறுத்தவரை கடந்த எட்டு மாத காலமா நீங்க பாருங்க குறிப்பா வந்து கேபினட் டெஷன்ஸ் வந்து யாரெல்லாம் மோடி சிலிண்டர் வச்சிருக்கிறாங்களோ மோடி சிலிண்டர் யார் பயன்படுத்தி ரெண்டாயிரத்தி பதினான்கு பிறகு யாரு கேஸ் சிலிண்டர் வரலையோ அவர்களுக்கு மோடி சிலிண்டர் மூலமாக வந்தவர்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் இருந்துச்சு இன்னைக்கு அது நானூறு ஆக மாறி மோடி சிலிண்டர் இல்லாதவங்களுக்கு இரநூறு ரூபாய் மானியம் வரைஞ்சு இன்னைக்கு அது முந்நூறா மாறி இருக்கு ஆனா இங்க திராவிட முன்னேற்றக் கழகம் நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தாங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வந்தவர்கள் இன்னும் நூறு ரூபா கூட குறைக்கல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து நம்முடைய சகோதரிகளுக்காக நம்முடைய தாய்மார்களுக்காக நம்முடைய ஆட்சி பத்தாண்டு காலமாக இருக்கு இன்னைக்கு மறுபடியும் நூறு ரூபாய் நான் அதாவது ரூபாய் குறைக்கும் என்று சொல்வதை விட மறுபடியும் நூறு ரூபாய் குறைத்திருக்கின்றோம் மோடி சிலிண்டர் அவர்களுக்கு நானூறு ரூபாய் மானியமும் மோடி சிலிண்டர் இல்லாம இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு யாரெல்லாம் சிலிண்டர் வச்சிருந்தாங்களோ அவங்களுக்கு முன்னூறு ரூபாய் மானியம் வந்திருக்கு இதை வரவேற்கின்றோம் அவங்களுக்கு என்னன்னா அவங்க அப்பா கட்டி வச்சு வீட்டுல தங்கி இருக்காங்க சம்பாதிச்சிருக்காங்களா கனிமொழி அந்த அம்மா சொந்தமா தாடுமேட்ல போய் வேலை செஞ்சு விவசாயம் பார்த்து சம்பாதிச்சாங்களா கலைஞர் கருணாநிதி அவ்வளவுதான் அதை வச்சு ஓசில வாழ்ந்துட்டு இருக்காங்க ஆனா ஓசியில வாழ்ற கனிமொழி அவர்களுக்கு பிரதமரை பத்தி பேசுவதற்கு எந்த அருகதையும் இல்லை என்று நான் சொல்றேன் அவங்க சொந்தமா என்ன டிஸ்டிங்டிபிலிட்டி நீங்க எல்லாம் பத்திரிகை நண்பர் இருக்கிறீங்க ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் எவ்வளவு நீங்க சம்பள வாங்கினாலும் உழைச்சி சம்பளம் வாங்குறீங்க நானும் உழைக்கிறேன் கனிமொழி அவர்கள் என்ன உழைச்சாங்க பிரதமரை பத்தி பேசுவதற்கு என்ன தகுதி ஓசியில வாழ்ந்துட்டு இருக்காரா அப்பா பேரை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரா வாழ்ந்துட்டு இருக்காங்க கருணாநிதிங்கிற வார்த்தையை தூக்கிட்டா கனிமொழி யார் அவங்க யார் அவங்க அதனால அவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து பிரதமர் வந்து சென்னையில வந்து வாடகை வீடு எடுத்து தங்கணும் பிரதமர் சென்னைக்கு வந்து இப்படி இருக்குன்னு சொல்ற மாதிரி அவங்க கண்ணாடியில போய் கனிமொழி அவர்கள் ஒரு முகத்தை பார்க்கணும் எத்தனை ஊழல் வழக்கு ஒரு மேல இருக்கு எத்தனை ஜெயிலுக்கு போயிருக்கிறாங்க எல்லாம் ஜூஜி டேப்ல அவங்க பேசுறதெல்லாம் எல்லாம் லீக் ஆயிட்டு இருக்கு எல்லாம் ஆனா கனிமொழி அவர்கள் இது போன்ற பேசலாம் தவிர்க்கணும் எப்போ அவங்க வந்து சீனா கொடியெல்லாம் போய் டிஃபெண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்களோ அன்னைக்கு அவங்க உடன்பிறப்பாக மாறிட்டாங்க இரநூறுபா உடன்பிறப்பா மாறிட்டாங்க உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் ஆனால் கனிமொழி அவர்கள் ஒரு கண்ணாடியை பார்த்து பேசி பழக வேண்டும் யாருகிட்ட எப்படி பேசணும் பிரதமரை பற்றி பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டும் அந்த தகுதி அரை சதவீதம் கூட கனிமொழி அவர்களுக்கு இல்லை என்பது என்னுடைய கருத்து

கண்டிப்பா எங்களுடைய பட்டியல் வெளியிடும் பொழுது பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்வது எங்களுடைய கடமை நிச்சயமா இருக்கும் இல்லையா சாலை வரவேற்பு பிளானே பண்ணலையே சாலை வரவேற்பு பிளானே இல்லையே சாலை வரவேற்பு அதான் என் வேலையை நான் நீங்க வேலையை நீங்க வேலையை நீங்க பாருங்க மோடிஜிக்கு எப்படி வரவேற்பு கொடுக்கணும் எங்களுக்கு தெரியும் மோடிஜி எங்க கூட்டிட்டு வரணும் எங்களுக்கு தெரியும் பத்திரிகை நீங்க கவலைப்படுறீங்க திமுக கவலைப்பட்டு போறா மீண்டும் மோடி அவர்கள் வர சென்னைக்கு பிரசாரத்துக்கு இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு நிறைய வருவாங்கண்ணே தொடர்ந்து நிறைய நிகழ்வு இருக்கு நீங்க பாருங்க குறிப்பாக பன்னிரெண்டாம் தேதி மார்ச்சுக்கு பிறகு இன்னும் நிறைய முறை பிரதமர் அவர்கள் வர இருக்கிறாங்க ஐயா நேற்று டிஜிபி பேச்சியில பத்து லட்சம் மதிப்புள்ள சிசிடிவி கேமராவாதிக்கு கொடுத்தாரு நாங்க வாங்கி சொல்லி ஒப்புதல் வாக்கு டிஜிபி அவர்களை பலிகடா வாக்குவதற்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க இந்த ஆட்டுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா தண்ணி குடி தண்ணி தண்ணி தொடிச்சு தலை திருப்புமாக நம்ம ஊர்ல கிராமத்துல ஆட்டு தலை வெட்டக்கு முன்னாடி இன்னைக்கு டிஜி அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு இதுக்கு திமுக சொல்லணும் டிஜிபி எதுக்குன்னு பேசணும் அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக்கு வந்து திமுகவுனுடைய அயலக அணியில இஸ் அ மெம்பர் அயலக அணியில இருந்து கொண்டே வெளிநாட்டுல இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வைத்திருக்காங்க திமுக கார வாய்ப்பு பேசல ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க டிஜிபி என்ன மாதிரி எல்லாம் பேசுறாரு இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு என்சிபி விலை அதிகப்படுத்த டிஜிபி பேசுற சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது போது இப்படித்தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க அந்த கோயம்புத்தூர் சூசைட் பிளாம் பஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட் பண்ணு அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும் ஏன் போட்டோ எடுத்தாங்க ஏன் நண்பர்களா பழகினாங்க அந்த ஜேஎஸ்எம் ப்ரொடக்ஷன் என்ன அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்டோ ட்விட்டு டெலிட் பண்ணாரு இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில் டிஜிபி டிஜிபியை வந்து பலிகாடாவ முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபியை நிறுத்துறாங்க டிஜிபியை நிறுத்துறாங்கன்னா பதில் எல்லாமே திமுகவை சார்ந்தது காவல்துறை டிஜிபி அவார்டு கொடுத்தாங்கன்னா இப்போ குற்றம் இல்லைங்கன்னா போலீஸ் பத்தாயிரம் பேருக்கு போட்டோ எடுக்கிறாங்க ஒரு ஒருத்தரையும் வெட் பண்ண அவசியம் கிடையாது பட் போலீஸ்க்கு அந்த தைரியம் ஏன் வருது நீ சிஎம்மோட சுத்துறேன் உதயநிதி ஸ்டாலினோட சுத்துறேன் உன்ன டிஜிபிக்கு என்ன ஏதோ நல்ல நாட்டு இருக்குப்பா பரவாயில்ல வருடன்னு சொல்லி போட்டோ எடுத்திருப்பாங்க அதனால் டிஜிபி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறது உடனே திமுக இன்னைக்கு உட்காந்து மக்கள் மன்றத்தில் பேசுறேன் என்ன காரணம் அப்படிதான் நாங்க பார்ப்போம் சார் இது இன்னைக்கு நாளைக்கு டிआरपी நிறைய குடுத்துங்க கனிமொழியா கட்டி ஏர்பி நல்லா இருக்கும் நாளைக்கு ஓடுங்க